பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக குரல், உஸ்மான் குவாஜாவை பாராட்டிய கமின்ஸ். ஆஸ்திரேலிய ஓபன் பேட்ஸ்மேன் உஸ்மான் குவாஜா தனது காலணியில் பாலஸ்தீனிய ஆதரவு வாசகங்கள் எழுதி விளையாடுவதற்கு ஐசிசி எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. அதே நேரம் குவாஜாவிற்கு கேப்டன் கமின்ஸ் மற்றும் ஆஸ்திரேலிய விளையாட்டுத்துறை அமைச்சர் உள்ளிட்ட பலர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். பயிற்சியின் போது உஸ்மான் குவாஜா தனது காலணியில் அனைத்து உயிர்களும் சமமானவை, சுதந்திரம் ஒரு மனித உரிமை ஆகிய இரண்டு வாசகங்கள் அடங்கிய காலணியை அணிந்திருந்தார். எதிர்வரும் பெர்த் டெஸ்ட் போட்டியின் போதும் இந்த காலணிகளை அணிவதற்காக முடிவு செய்திருந்தார். அதற்குத்தான் தற்போது எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. முன்னதாக இது குறித்து பேசிய உஸ்மான் குவாஜா, அப்பாவி மக்கள் கொல்லப்படுவதை யாரும் பொருட்படுத்தவில்லை. இதற்கு என்ன காரணம்? அவர்களின் நிறம் காரணமா அல்லது அவர்களின் மத நம்பிக்கை காரணமா? மனிதர்கள் அனைவரும் சமம் என்று நீங்கள் நினைத்தால் கண்டிப்பாக இந்த விஷயங்களை நீங்கள் தொடர்பு படுத்தி பார்க்க வேண்டும் என்று கூறியிருந்தார். தொடர்ந்து பாலஸ்தீன் ஆதரவு வாசகங்கள் எழுதிய காலணியை அணியப் போவதாகவும் கூறியிருந்தார். இது குறித்து கருத்து தெரிவித்த ஆஸ்திரேலிய கிரிக்கெட் அத்தாரிட்டி வெளியிட்ட அறிக்கையில், சொந்த கருத்துக்களை வெளியிடும் எங்கள் வீரர்களின் உரிமையை நாங்கள் ஆதரிக்கின்றோம். ஆனால் சர்வதேச போட்டிகளின் போது எந்த அரசியல் கருத்துக்களையும் காட்சிப்படுத்தக்கூடாது என்பது ஐசிசியின் விதி. அதனை எங்களது வீரர்கள் கடைபிடிப்பார்கள் என்று நம்புகிறோம் என்று தெரிவித்துள்ளது. இது குறித்து தெரிவித்துள்ள ஆஸ்திரேலிய கேப்டன் பேட் கமின்ஸ், உஸ்மான் குவாஜாவின் நோக்கம் குழப்பத்தை ஏற்படுத்துவது அல்ல, அனைவரும் சமம் என்ற கருத்து பிரிவினையை உண்டாக்கும் கருத்து அல்ல. இது பற்றி யாரும் புகார் சொல்வார்கள் என நான் நினைக்கவில்லை. குறிப்பாக ஐசிசி விதிகளுக்கு எதிராக அவரது கருத்து இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் எதிர்வரும் போட்டியில் அவர் அந்த காலணியை அணிய மாட்டார் என்றும் கூறியுள்ளார். இது குறித்து ஆஸ்திரேலிய விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆனிகா வெல்ஸ் கூறுகையில், உஸ்மான் குவாஜா மிகச் சிறந்த வீரர், சிறந்த ஆஸ்திரேலியர். அவர் தனக்கு தேவை என்ற விஷயங்கள் பற்றி பேச முழு உரிமை பெற்றிருக்கிறார். அதனை மிகவும் மரியாதையாகவும் அமைதியான வழியிலும் அவர் செய்கிறார் என்று குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் முன்னாள் ஆஸ்திரேலிய வீரர்களான ராட்னி ஹாக், சைமன் ஓ டோனல் ஆகியோர் விளையாட்டு மைதானத்தை அரசியல் களமாக பயன்படுத்தக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ள உஸ்மான் குவாஜா, ஐசிசியின் விதிகளை ஏற்று தான் அந்த காலணியை அணியப் போவதில்லை என்றும், அதே நேரம் அரசியல் கருத்துக்களை வெளிப்படுத்தும் உரிமையை பெறுவதற்கு ஐசிசியுடனான தனது போராட்டம் தொடரும் என்று கூறியுள்ளார்.